குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஹலோ ஸ்ரீ வணக்கம். ஆனந்தம் பொங்கட்டும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
எப்படி இருந்ததுங்க ஸ்ரீ மெடிடேஷன் எல்லாம்?
நல்லா நல்லா இருந்துச்சுங்க.
நல்லா இருந்துச்சுங்களா?
ஆ நல்லா இருந்துச்சுங்க.
சரி, அதுதான் உங்களுக்கு அங்க என்ன நிறை குறைகள் இருந்துச்சு, தியானம் எப்படி நல்லா இருந்ததா, எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு கேட்கலான்னு தான் கூப்பிட்டேங்க ஸ்ரீ.
சந்தோஷமா இருந்துச்சு. ஆ சூப்பரா இருந்துச்சு. நைட்டு நல்லா தூங்குனேன். பசங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டு பேசினேன். அங்க நடந்ததெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ சரி சரிங்க ஸ்ரீ. ஆ
நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க.
அப்படியா?
நீங்க அழுகாம இருக்கிறது மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு பெரியவ. இல்ல சாமி, அம்மா அழுக மாட்டேன், எல்லாம் ரிலீஃப் ஆயிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆ ம் ஆ சரி சரிங்க ஸ்ரீ. அப்படிங்களா?
ஆஹ் ரொம்ப சந்தோஷங்க.
ஆ சரி சரிங்க ஸ்ரீ.
உங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய நன்றி.
அப்படிலாம் இல்லைங்க ஸ்ரீ, குரு தான்.
ஆஹ் உம்
ஆஹ் நம்ம எல்லாரும் வந்து எப்பவும் எதை பத்தி கவலைப்படாம ஆனந்தமா இருக்கணும். அந்த நிலையில இருந்தே நம்ம இருக்கணும்.
உம் உம் ஆமா.
சோ அதை நம்ம அதுக்கான பயிற்சி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஆஹ் இது நல்ல வித்தியாசம் தெரியுதுங்க.
நல்ல வித்தியாசம் தெரியுதுங்களா?
ஆஹ் அம்மா இருக்கிறாங்களா, அத்தை, அவரோட அம்மா தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுங்க.
ஆ ஆமா ஆமாங்க ஸ்ரீ.
ரொம்ப முடியல.
சரி ஆ
முடியலன்னா அவங்க வேலையெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க, குளிக்க வைக்கிறதெல்லாம் அவங்க பாக்கணும். ஆனா அந்த நிதானம் இல்லாததுனால ஏதோ ஒண்ணு எடுத்து உள்ள கொண்டு வந்து வைக்கிறது பண்றது அப்படியே எப்பவுமே நமக்கு ஏதோ ஒரு வேலை இருந்துட்டே இருக்கும் அவங்களுக்கு.
சரிங்க ஸ்ரீ. ம் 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 ம்
அப்ப எனக்கு ஒவ்வொரு நேரம் நான் திட்டுவேன். திட்டக்கூடாதுன்னு நினைச்சாலும் நமக்கு இந்த குடும்பத்தையும் பார்க்கணும், பசங்களையும் பார்க்கணும், எல்லாமே வருது இல்ல நமக்கு மனசுக்குள்ள.
ம் ஆமா.
அப்ப வந்து ஒவ்வொரு நேரம் நான் திட்டிடுவேன், ஏம்மா இப்படி பண்றீங்க, ஏன் இப்படி பாடுபடுத்துறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்போம்.
ம் சரி.
ஆஹ் நேத்து அங்க அது நடந்துட்டு பஸ்ல வரும்போதெல்லாம் யோசிச்சேன் நானு, நம்ம அவங்கள திட்டக்கூடாது, நீங்களெல்லாம் எங்களை எப்படி பாத்தீங்க, அப்போ வந்து நம்ம வயசானவங்க அவங்கள நம்ம நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு எல்லாம் நிறைய நிறைய எண்ணங்கள் ஓடிடுச்சு எனக்கு.
ஆ ம் ம் ஆமா. ஆ ஆ
வந்துட்டு அம்மாவை பார்த்துட்டு அழுகாச்சியா வந்துச்சு.
வரட்டும் வரட்டும்.
நான் எப்பவுமே திட்ட மாட்டேன். ஆனா வந்து பக்கத்துல இருக்கிறவங்களே சொல்லுவாங்க.
ஆ ம் ம்
அதாவது எனக்கு ரொம்ப பொறுமைங்க, ரொம்ப பொறுமையா இருப்பேன்.
ம் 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 ம்
ஆனா ஒவ்வொரு நேரம் நம்மளை தாண்டி அந்த கோவம் இல்லாட்டி அழுகாச்சி எல்லாம் வெளியே வந்துரும் அவங்க.
அதான் அதான். அப்ப நீங்க நீங்க எப்ப நேத்து எந்த நிலையில satori நிலையில இருந்து நீங்க யோசிச்சிருப்பீங்க, அப்ப வந்து அது அந்த மாற்றம் உங்களுக்குள்ள வந்திருக்கு.
ஆஹ் ஆமா
சோ நம்ம அந்த நிலையிலே இருந்தோம்னா வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்களேன்.
வந்துருச்சு. ஆமா ஆமாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு இதாயிடுச்சு.
<laughs>
ஒருவேளை நானா யோசிச்சாலும் எனக்கு அப்படியெல்லாம் மாற முடியாது, என்ன மாத்தவும் முடியாது எனக்கு.
ஆமா ஆமா. ஆ
எனக்கு அங்க வந்ததுனால இன்னும் நிறைய பெனிஃபிட். ஆனா இதுதான் நம்மளோட வாழ்க்கை, இது நம்ம தாண்டி போய்தான் ஆகணும் அப்படின்னு ஆயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா ஸ்ரீ. ம் ம்
எனக்கு வந்து நான் ஒரு மூணு வருஷமா நான் நானாவே இல்லைங்க.
ம் ம் ஓகே ஸ்ரீ.
ஆஹ் ஏதாவது என்னன்னா ஒரு நம்மள ஒரு குழந்தையாட்ட வீட்டுக்குள்ள வச்சு பாத்துட்டாரு.
ஆ. ஆ. ம்.
அதனால எனக்கு வந்து அவர் ஒரு குழந்தையாட்ட பார்த்துட்டு டக்குன்னு எனக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிருச்சு.
ம். ம்.
எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் அன்னைக்கு என்கிட்ட சொன்னாங்க, ஒரு ஆறு மாசம் மூணு மாசம் அதுக்குள்ள நீ ரெடி ஆயிரும், இதெல்லாம் உலகத்துல நடக்கிறதா செஞ்சுதா, இது யாருக்கும் நடக்கும் அப்படி நல்லா எல்லாரும் என்ன இந்த மாதிரி நம்மள மாதிரி விதவையா வாழ்ந்தவங்க என்ன மாதிரி வாழ்ந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க, வயசான எல்லாரும் சொன்னாங்க.
ம். ம்.
ஆனா எனக்கு என்னமும் தெரியல, இப்போ முந்தா நேத்து வரைக்கும் எனக்கு அது ஜீர்ணிக்க முடியல, என்னால அது ஜீர்ணிக்க முடியல.
ம். ம். ம்.
இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் இப்படி நீ இப்படியே இருக்கிற அப்படிம்பாங்க.
ம்.
என் பையனும் சொல்லுவேன், அம்மா கொஞ்சம் மாறுமா, இப்படியே இருக்க முடியுமாம்மா அப்படின்னு எல்லாம் கேட்டாலும், சாமி நீ அதை சொல்லலாம், ஆனா வந்து என்னால முடியலப்பா, நானும் ட்ரை பண்றேன், என்னால முடியலன்னு தான் சொல்லுவேன்.
ம். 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 ம்.
ஆனா முந்தா நேத்து நைட்ல இருந்து எனக்கு ஒரு இது வந்துச்சு, என்னால மாற முடியும்,
ம். ரிலாக்ஸா இருக்க முடியும்.
இனிதை ஆஹ் ரிலாக்ஸ் இருக்க முடியும், அந்த வேதனையை ஒரு பக்கம் மாத்தி வச்சுட்டு என்னால முன்னாடி போக முடியும் அப்படின்னு ஒரு உணர்வு எனக்கு வந்துருச்சு.
ம். ம்.
அது எனக்கு பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பா. அது satori கண்டிப்பா குடுக்கும்மா. எல்லாருக்குமே அட்டெண்ட் பண்றவங்களுக்கு தரும்.
ஆஹ் எனக்கு நான் நேத்து சுஜாதாவை கட்டி புடிச்சிட்டு அதுதான் சொன்னேன்.
ஆ.
நான் சுஜாதாவே பார்த்திருக்கிறேன், சுஜாதா வீட்டுல வேலை செய்யணும் அன்னைக்குதான் எங்க வீட்டுக்காரு தவறிட்டாரு.
ஆ. ம்.
அன்னையில இருந்து சுஜாதாவுக்கு ரொம்ப அப்புறம் நாங்க பக்கத்துல பக்கத்துல வந்துட்டோம். இப்போ எப்பயாவது வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவோம், காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் நின்னு.
ம்.
ஆனா நாலு வாரத்தை பேசுறதுக்குள்ள நான் அழுதுருவேன்.
ம். ம்.
இது பார்த்துட்டுதான் ஒரு நாலு மாசமா அவங்க வர ஆரம்பிச்சதுல வா ஜேச்சி போலாம் வா ஜேச்சி போலாம் அப்படின்னு. நான் எங்க சுஜாதா பசங்களை அம்மாவை விட்டுட்டு வர்றதில்ல.
ம். முடியல. ஆ, அதே கர்மா ஸ்ரீ. அது இருக்கும். அந்த தடங்கள் எல்லாம் நம்ம தாண்டி தான் நம்ம வரோமா.
ஆஹ் ஆஹ் அது சுஜாதாட்ட சொன்னேன்.
ம்.
சுஜாதா சொன்ன அப்படி தடங்கள் வரும், நீங்க முயற்சி பண்ணுங்க நடக்கும் அப்படின்னு.
ம்.
அப்போ நான் நினைச்சேன் ஏதோ தடங்களா இருக்குது, ஆனா இது தாண்டி நான் அங்க போகணும், எனக்கு என்னமோ அங்க இருக்குது அப்படின்னு நான் உள் மனசுக்குள்ள எனக்கே தோணிட்டு இருந்துச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் அதனால எனக்கு அந்த ஒரு ஆனந்தம் என்னால சொல்ல முடியலைங்க சத்தியமா.
ம். <laughs> சொல்ல முடியாது ஸ்ரீ.
நானு ஆஹ் அதுதான் எனக்கு என்னன்னா, நான் இருந்த அந்த மூணு வருஷத்துல நான் அனுபவிச்ச வேதனைகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை.
அதுதான் ஆனந்தம். ம். ம். ம்.
எனக்கு மாசத்துல எப்படி இருந்தாலும் ரெண்டு ரூபா மூணு ரூபா மருந்தே போயிரும்.
என்ன உங்களுக்கு உடம்பு பிரச்சனை ஸ்ரீ?
அததான் இத இந்த டென்ஷன் ஆகி ஆகி எனக்கு ப்ரெஷர் வந்துருச்சுங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் பார்ட்ஸ் பார்ட்ஸா வலிக்குது. எல்லாருக்கும் நன்றி தான் சொன்னேன். அதுவும் எனக்கு ரொம்ப ஒரு நல்ல அனுபவம்.
ரொம்ப பிடிச்சிருந்ததுங்களா? ஓகே.
என்னன்னா நம்ம நேரில் அது சொல்ல மாட்டோம், நம்ம நம்மளோட ஒரு ஈகோ இல்லாட்டி சும்மா போய் அது நம்ம எப்படி சொல்றது, அது நம்மளுக்கு இப்ப உங்ககிட்ட ஏனாலும் நம்ம கிட்ட நம்ம சொல்லுவோம், உங்ககிட்ட எனக்கு சொல்ல முடியுது, ஆனா நம்ம சொந்த பந்தத்துக்கிட்ட நம்ம சொல்ல முடியாது.
ஆமா. ம். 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 சொல்ல மாட்டோம். ஆமா.
அதே மாதிரி எனக்கு எங்க வீட்டுக்காரர் இறந்து போய் எங்க பக்கத்துல இருக்கிறவங்களோட ஃபுல் சப்போர்ட். அது நீங்க சொல்லும் போது அவங்களெல்லாம் வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டது, நீங்களெல்லாம் என்ன மடியில படுக்க வச்ச மாதிரி மடியில படுக்க வச்சிருந்தது, ஆஹ் பசங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தது எல்லாமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
ம். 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 அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிருப்பீங்க.
அவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லி அந்த அக்காவுக்கெல்லாம் ஒரு ஆயிரம் தடவை நன்றி சொல்லிட்டேன் நேத்து நானு.
கண்டிப்பா. <laughs>
எல்லாமே மொத்தத்துல நான் எனக்கு பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ம்.
என்னால பண்ண முடியாததெல்லாம் மனசால நான் அங்க வந்து பண்ணிட்டேன்.
ஆமா ஸ்ரீ, ஆமா ஸ்ரீ.
அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க இவ்வளவு நேரம் நான் சொல்றதெல்லாம் கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
<laughs>
ஏன்னா இது யாருக்கிட்டையாவது எனக்கு சொல்லணும் இல்ல.
அப்படி இல்ல ஸ்ரீ. ஆ. ம். ஆமா ஸ்ரீ.
இப்போ என் பசங்க கிட்ட நைட்டு வந்ததுமே எல்லாமே சொல்லிட்டேன். அதனால அவங்க அந்த அர்த்தம் எந்த அளவுக்கு புரியும்னு நமக்கு தெரியாது.
ம்.
நீங்க அது உள்கொள்ளுவீங்க.
ஆமா. ஆமா ஸ்ரீ, ஆமா ஸ்ரீ.
ஆனா நீங்க அதுக்குள்ளேயே இருக்கிறதுனால அதனால நீங்க அது உள்கொ நான் இனியும் வருவேன் நிறைய.
ஆமா, ஆமா. வாங்க, கண்டிப்பா வாங்க ஸ்ரீ. உங்களுக்கு ஆத்மாக்களின் சங்கமம் அப்படிங்கிற இந்த குடும்பம் இருக்கு.
ஆஹ் ஆமா
உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் ஒரு வருத்தம்னாலும் உங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆமா.
கண்டிப்பா நீங்க அத பத்தில எதுவும் நமக்கு யாரும் இல்ல அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம்.
எனக்கு நீங்க இதுக்கெல்லாம் சொல்லுவீங்கல்ல சிரிப்பா வருமே, அந்த மாதிரி எனக்கு உள்ளுக்குள்ள டான்ஸ் வருது, சிரிப்பு வருது.
ஆ, ஆமா ஸ்ரீ. வரட்டும், நல்லது நல்லது. ஆ.
ஆனா காலையில எல்லாம் இந்த வலியோட நான் முன்னாடி எல்லாம் இருந்தா எந்திரிச்சு ஒரு வேலை செஞ்சு என்னால வேலைக்கு கிளம்ப முடியாது.
ஆமா.
காலெல்லாம் அப்படி வலிக்குது.
ம்.
ஆனாலே நான் நாலரை மணிக்கு பையன் எந்திரிச்சு காலேஜுக்கு கிளம்புனா அப்ப எந்திரிச்சேன், அவனை தாட்டி விட்டா மறுபடியும் வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சு வச்சு ஒன்பது மணிக்குள்ள கடைக்கும் வந்துட்டேன்.
ம். ம்.
அதெல்லாம் என்னால அந்த ஒரு சக்தியால நம்ம நம்ப முடியல.
நம்ப முடியல.
என்னால போய் படுத்துக்குவேன் நானு.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஓகே ஓகே ஸ்ரீ, ரொம்ப சந்தோஷம்.
உம் சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் நன்றி உங்களுக்கு தான் சொல்லணும். எல்லாருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா ஸ்ரீ, எல்லாமே குருவுக்கு தான் போய் சேரும், அவராலதான்.
நன்றி, குருவுக்கு நன்றி.
ம்.
ஏன்னா இவ்வளவு காலமா எனக்கு கிடைக்காத ஒரு மனசுக்குள்ள இருக்கிற அந்த சந்தோஷத்தை எனக்கு மறுபடி கொடுத்ததுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது.
கண்டிப்பா ஸ்ரீ, கண்டிப்பா ஸ்ரீ.
நான் அடிக்கடி கூப்பிடுறாங்க இந்த நம்பர்.
கண்டிப்பா கண்டிப்பா கூப்பிடுங்க ஸ்ரீ.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
நன்றி ஸ்ரீ. ஓகே ஸ்ரீ, வேற ஏதோ நிறை குறைகள் குறைகள் இருக்குங்களா உங்களுக்கு அங்க சாப்பாடுல இருந்து ரெஸ்ட் ரூம்ல எல்லாம் பயன்படுத்திட்டு?
ஒன் ஒண்ணுமில்ல, எல்லாமே எனக்கு சாப்பாடெல்லாம் ரொம்ப பிடிச்சது.
ம்.
ஆனா நான் நல்லா ஏங்கி இருக்கிறோம் ரொம்ப நாளாவே.
ம்.
நானே சமைச்சு நானே சாப்பிட்டு ஒரு நேரம் பிடிக்காது, ஒரு நேரம் பசிக்காது.
ஆ. ம்.
ஆனா நேத்து அது ஒரு நாலஞ்சு டைம் நான் அந்த காமிலாவா அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, ரசம் எல்லாம் அருமையா இருந்துச்சு சாப்பாடு.
ம். ம்.
அது இல்லாம நீங்க அது எங்களுக்கு போடணும் விதம், பரிமாறணும் விதம் அவ்வளோ அன்பா பாசத்தோட பரிமாறிக்கீங்க.
ம். ம்.
அது வேற, அதுல வேற பிடிச்சது எனக்கு.
<laughs>
ஆனா தோணோன்னு யாரோ சாப்பிட்டுட்டு போறாங்க அப்படின்னு நம்ம நினைக்காம அவ்வளோ ஒரு அன்பா நீங்க பரிமாறி, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆ, ஆ. ம், ம்.
ரெஸ்ட் ரூம் எல்லாம் ரொம்ப கிளீனா இருந்துச்சு, அங்க குளிச்சது ரொம்ப பிடிச்சது, ஷவர், அப்புறம் அந்த அட்மாஸ்பியரே எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம். <laughs> சரிங்க ஸ்ரீ. ம். சரி சரி சரி. ஆ.
உம் சரி, ஓகேங்க, ரொம்ப சந்தோஷங்க.
ஓகே ஸ்ரீ, வேற எதுவும் இருந்தாலும் சொல்லுங்க. அப்புறம் நம்ம அதெல்லாம் சரி பண்ணி அடுத்து வர தியானிகளுக்கு எந்த குறையும் இல்லாம.
ஆ இல்ல இல்ல இல்லைங்க, நீங்க எதுவுமே மாத்த வேண்டியது இல்ல.
<laughs>
நீங்களெல்லாம் நூறு படிக்கு மேல இருக்கிறீங்க. அதை எப்படின்னு எங்களால சொல்ல முடியல அளவுக்கு இருக்குதுங்க.
சரிங்க ஸ்ரீ, சரிங்க. ஓகே.
உங்களோட அந்த பாசம் அன்பெல்லாம் வந்து அது எல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் ஒரு கிடையாது.
ம்.
அந்த இது கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பா.
எல்லாருமே இப்படி பாசமா இருக்கிறதுக்கு, எல்லாருக்கும் இப்படி பணிவிட செய்யறதுக்கு.
ஆ.
அதனால நானும் ஆசைப்பட்டேன், என் பசங்களை ஒரு அளவுக்கு கரையேற்றிட்டு நானும் அந்த மாதிரி வரணும் செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை வந்து.
ம். கண்டிப்பா கண்டிப்பா வாங்க ஸ்ரீ, கண்டிப்பா வாங்க ஸ்ரீ.
உம் உம் கண்டிப்பா வரேங்க. ரொம்ப
ஆ, satori கர்ம யோகத்துக்கு வாங்க. அந்த மாதிரி நீங்களும் அந்த மாதிரி செய்யலாம்.
ஆஹ் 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 கண்டிப்பா வரேங்க. ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க ஸ்ரீ.
ஆஹ் சரி.
ஆ, ஆனந்தம் பொங்கட்டும். கடையில ஆள் வந்துட்டாங்களாங்க ஸ்ரீ?
ஆஹ் ஆமா வந்துட்டாங்க.
ஏதோ கேக்குறாங்க போல.
ஆ ஆமாங்க. சரி.
சரிங்க, சரி ஸ்ரீ, கூப்பிடுவேன்.
ஆ சரி.
நன்றி ஸ்ரீ.
ஆ சரி. ஆ நன்றி நன்றி.
ஆனந்தம் பொங்கட்டும். வச்சிடுறேன். ஓகே ஸ்ரீ.
ஆ சரி. ஆ சரி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?